கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது கிறிஸ்தவ வாழ்வை பற்றி, கிறிஸ்தவ ஆன்மீகத்தை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது நற்செய்தியிலிருந்து நாம் அடிக்கடி வாசிக்க கேட்பதும் மறையுரைகளில் கேட்பதும் இரண்டே விஷயங்கள் தான். ஒன்று வந்து இறை அன்பு, இன்னொன்று பிறர் அன்பு. இந்த இறை அன்பை பற்றியும் பிறர் அன்பை பற்றியும் நாம் அதிகமாக வாசிக்கிறோம், அதிகமாக மறையுரைகளில் கேட்கின்றோம். ஆனால் இந்த இறை அன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் அடித்தளமாக ஆணிவேராக இருப்பது நம்பிக்கை. நம்பிக்கை. கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் நாம் கடவுளை அன்பு செய்ய முடியாது. அப்படிதானே? கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் கடவுளை நாம் அன்பு செய்ய முடியாது. அதே போல் ஒருவரை ஒருவர் மீது நம்பிக்கை இல்லாமல் நாம் அவர்களை அன்பு செய்ய முடியாது. கணவன் மீது நம்பிக்கை இல்லாத மனைவியோ, மனைவி மீது நம்பிக்கை இல்லாத கணவனோ ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய முடியாது. பெற்றோர்கள் மீது நம்பிக்கை இல்லாத பிள்ளைகளோ, பிள்ளைகள் மீது நம்பிக்கை இல்லாத பெற்றோரோ ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய முடியாது. தோழர் மீது நம்பிக்கை இல்லாத இன்னொரு தோழரோ, தோழியின் மீது நம்பிக்கை இல்லாத இன்னொரு தோழியோ ஒருவரை ஒருவர் ஒரு நாளும் அன்பு செய்ய முடியாது. ஒரு நாளும் அன்பு செய்ய முடியாது. அப்போ அன்பு வாழ்வில் குறை ஏற்படும் பொழுது எங்கே குறை இருக்கிறது என்றால் நம்பிக்கையில் குறை இருக்கிறது. நம்பிக்கையில் குறை இருக்கிறது. இன்று நாம் நமது ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் பெற புனித பதுவை அந்தோணியாரின் பரிந்துரையை நாடி நாம் இங்கு வந்திருக்கிறோம். புனித அந்தோணியாரை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது அவருடைய பெயருக்கு திருச்சபை கொடுத்த அடைமொழி என்னவென்றால் கோடி அற்புதர். ஒரு புதுமை இரண்டு புதுமை அல்ல, கோடி புதுமைகளை புரிந்தவர். அதனால்தான் அவர் இறந்த பின்பு மறு ஆண்டிலேயே அவர் புனிதராக உயர்த்தப்படுகிறார். அவர் திருச்சபையால் புனிதராக உயர்த்தப்படுவதற்கு முன்பாக அவரால் புதுமைகளை பெற்ற மக்கள் அவரை புது புனிதர் என்று கூப்பிட ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்போ புனித பதுவை அந்தோணியாருக்கு கொடுக்கின்ற அடைமொழிகளில் கோடி அற்புதர் என்பது மிக பொருத்தமான அடைமொழி, பொருத்தமான அடைமொழி. அந்த கோடி புதுமைகளில் புதுமைகளில் எல்லாம் மிகவும் எனக்கு பிடித்த ஒரு புதுமை என்னவென்றால் இதுதான். அந்த புதுமையை இன்று உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இந்த புதுமை நிறைவேற்றப்பட்டது யாருக்கென்றால் ஒரு அரசனுக்கு. ஒரு அரசனுக்கு. அந்த அரசனுக்கு தன் மனைவியின் மீது நம்பிக்கை இல்லை. அந்த அரசனும் அரசியும் திருமணம் முடிந்த பிறகு அந்த அரசி கருவுற்று இருக்கிறார்கள். கருவுற்று அந்த குழந்தை பிறந்து விடுகிறது. ஆனால் அந்த குழந்தை அந்த அரசனை போலும் அல்ல, அரசனை போல் அல்ல. அதனால் இந்த அரசனுக்கு என்னவென்றால் சந்தேகம் வந்து விடுகிறது. சந்தேகம் வந்து விடுகிறது. இப்போதான் வந்து நம்ம அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக நம்மால் அதை தெரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா சில சமயங்களில் முக வேறுபாடுகள் வந்து பல பல தலைமுறைகளை தாண்டி நமது முன்னோர்களின் முகங்கள் நமது பிள்ளைகளுக்கு வருவதற்கும் இன்று வாய்ப்பு இருக்கிறது என்று நமது நம் அறிவியலால் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது இன்று. ஆனால் அந்தோணியார் வாழ்ந்த காலகட்டத்தில் அதற்கு சாத்தியமில்லை. ஒருவேளை அந்த குழந்தை வந்து அரசனது பல தலைமுறைகளுக்கு முன்பாக உள்ள தனது மூதாதையர்களை போன்று இருந்திருக்கலாம். ஆனால் இந்த அரசனுக்கு ஒரு சந்தேகம், தனது மனைவியின் நடத்தையின் மீது சந்தேகப்படுகிறான். ஆனால் இந்த அரசி புனித பதுவை அந்தோணியாரிடம் பக்தி கொண்டவராக விளங்குகிறார். எனவே புனித அந்தோணியாரிடம் மன்றாடுகிறார். அந்தோணியார் இந்த இருவரையும் தேடி அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். அப்போது அரசன் சொல்கிறான், இந்த குழந்தை என்னை போலவே இல்லை, இந்த குழந்தை என்னை போலவே இல்லை, நான் எனது மனைவியை நம்ப முடியாது என்று சொல்கிறான். அப்போ நம்பிக்கை இல்லாத போது அங்கே அன்பு இருக்குமா? நம்பிக்கை இல்லாத போது அந்த உறவு நிலைக்குமா? நம்பிக்கை இல்லாத போது அந்த திருமணம் நிலைக்குமா? அதனால் இப்போ யாருடைய வாழ்க்கை கதிகலங்கி நிற்கிறது? அந்த அரசியினுடைய வாழ்க்கை. அந்த அரசியோ கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவர், புனித பதுவை அந்தோணியாரின் பரிந்துரையின் மேலும் நம்பிக்கை கொண்டவர். அப்போ புனித அந்தோணியாரிடம் போய் முறையிடுகிறார், நான் கடவுளை நம்புகிறேன், நான் எவ்வித தீங்கும் செய்யவில்லை, எனது கணவருக்கு நான் துரோகம் செய்யவில்லை, நான் பிரமாணிக்கத்தோடு வாழ்ந்து விடுகிறேன், ஆனால் என் கணவரின் மீது சந்தேகப்படுகிறார் என்று சொல்லி அந்தோணியாரிடம் முறையிடும் பொழுது அந்தோணியார் அந்த இருவரையும் நோக்கி அவர்கள் இல்லத்துக்கு வருகிறார்கள். அப்போது அரசனும் சொல்கிறார், இதுதான் என்னுடைய என்னுடைய வழக்கு, என் மனைவியை என்னால் நம்ப முடியவில்லை, இந்த குழந்தை என்னை போலவே இல்லை. அப்போ இதை யார் சொல்வது? என் மனைவி சொல்வதை நான் நம்ப மாட்டேன், வேறு யார் வந்து சொன்னால் இதை நம்புவாய் என்று புனித அந்தோணியார் கேட்கிறார். அப்பொழுது அந்த அரசன் சொல்கிறான், என் க குழந்தையே சொன்னால் ஒழிய நான் என் மனைவியை நம்ப மாட்டேன் என்று சொல்கிறார். உடனே அந்தோணியார் சொல்கிறார், குழந்தையே வந்து சொல்லும் என்று சொல்லி அந்தோணியார் ஜெபிக்கிறார். அந்த சிறு குழந்தை பேசத் தொடங்கி, நீரே என் தந்தை என்று சொல்கிறது. அப்போது அந்த கணவர் மனமாற்றம் அடைந்தவராக, வெட்கப்பட்டவராக தனது மனைவியை நோக்கி மன்னிப்பு கேட்டு அவர்களது வாழ்க்கை மீண்டும் சீராக்கப்படுகிறது புனித அந்தோணியாரின் பரிந்துரையினால். அன்பு சகோதர சகோதரிகளை, நம்பிக்கை இல்லாத இடத்தில், நம்பிக்கை இல்லாத உள்ளத்தில், நம்பிக்கை இல்லாத இல்லத்தில் அன்பிற்கு வாய்ப்பே இல்லை, உறவுக்கும் வாய்ப்பே இல்லை, உறவுக்கும் வாய்ப்பே இல்லை. இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், இயேசு கிறிஸ்து படகிலே தூங்குகிறார். அப்போது பெரிய புயல் காற்று வருகிறது. இந்த சீடர்கள் எல்லாம் பயந்து போகிறார்கள். இயேசு தன்னு தன்னோடு தான் வருகின்ற படகிலேயே இருந்த போதும் கூட அவர்களால் இந்த துன்பத்திலிருந்து இயேசுவால் எம்மை விடுவிக்க முடியும் என்று அவர்களால் நம்ப முடியவில்லை. எனவேதான் பயப்படுகிறார்கள், பதறுகிறார்கள், இயேசுவை நோக்கி கூக்குரலிடுகிறார்கள். இயேசு அவர்களை பார்த்து சொல்கிறார், நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று சொல்லி அவர்களது பிரச்சனையை தீர்க்கிறார். அந்த நம்பிக்கை குன்றியவர்களே என்று என்று கேட்கின்ற அந்த வார்த்தையில் இயேசு அவர்களை பார்த்து, என் மீது நீங்கள் கொண்டுள்ள அன்பு இவ்வளவுதானா? என் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை இவ்வளவுதானா? நான் இவ்வளவு காலம் உங்களோடு இருந்திருக்கிறேனே, உங்களுக்கு பல வகை போதனைகளையும் புதுமைகளையும் நிகழ்த்தி இருக்கிறேனே, இருப்பினும் நீங்கள் என் மீது கொண்டுள்ள அன்பு இவ்வளவுதானா, நம்பிக்கை இவ்வளவுதானா என்று கேட்கின்றார். கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம் வாழ்வில் வரும் பல்வேறு பிரச்சனைகளால் நாம் அலைக்கழிக்கப்படும் பொழுது நாமும் இயேசுவை நோக்கி கதறுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோம், எங்களை காப்பாற்றும் என்று கதறுகிறோம். அந்த கதறலில் நம்பிக்கையும் இணைந்து இருக்க வேண்டும் என்று இயேசு இன்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நாம் கதறுகிறோம், கடவுளை தவிர நமக்கு வேறு கதி இல்லை. கதறும் பொழுது அந்த கதறலில் நம்பிக்கை இணைந்திருக்க வேண்டும், கடவுள் மீது நாம் கொண்டுள்ள அன்பு நிறைந்திருக்க வேண்டும் என்று இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இப்போ அந்த புதுமையை பற்றி நாம் கேட்டோம். இன்றும் இன்றும் உலகம் பூராவும் சந்தேகத்தினால் உறவுகளில் ஏற்படும் விரிசல்கள் பல, சந்தேகத்தினால் சிதைந்து போகும் குடும்பங்கள் பல. இன்று வந்திருக்கிற உங்களில் யாராவது இந்த சந்தேகம் என்னும் பிணியினால் பாதிக்கப்பட்டு அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் சந்தேகப்படுவதனால் நீங்கள் மனம் வருந்தி மனம் உடைந்து இங்கு வந்திருக்கிறீர்கள் என்றால், அந்த அரசனுக்கு நிகழ்ந்த புதுமை உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் இன்று நடக்க வேண்டும் என்று நாம் மன்றாடுவோம். அந்த புதுமையினால் சந்தேகங்கள் நீங்கி சந்தேகமுள்ள உள்ள மனதில், உள்ளத்தில், இல்லத்தில், உறவுகளில் நம்பிக்கை வேரூன்றி வளர்ந்து அன்பு பெருக வேண்டும் என்று மன்றாடுவோம். அது அந்த புனித புனிதருடைய பரிந்துரையை நாடி வந்திருக்கும் நமக்கு அந்த புனிதர் அளிக்கும் கொடை ஒன்று. அந்த கொடைக்கு பதிலாக நாம் ஒன்று செய்ய வேண்டும். அந்த கொடைக்கு பதிலாக, அந்த புதுமைக்கு பதிலாக நாம் ஒன்று செய்ய வேண்டும். என்னவென்றால், நம்மை அன்பு செய்பவர்களை நாம் நம்ப வேண்டும். கடவுளை நாம் எவ்வாறு நம்புகிறோமோ அதே போல் நம்மை அன்பு செய்பவர்களை, நாம் அன்பு செய்பவர்களை நம்ப வேண்டும். இப்போ இந்த நம்பிக்கைக்கு தடையாக இருப்பது எதுவென்றால் சந்தேகம், இல்லையா? நம்பிக்கைக்கு தடையாக இருப்பது சந்தேகம். இந்த சந்தேகம் என்பது யூகம்தான், இல்லையா? அதனால் தான் அதை சந்தேகம் என்கிறோம். உண்மை என்றால் அது உண்மையாகிவிடும். சந்தேகம் என்பது யூகம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நாம் தெரிந்து வைத்திருக்கின்ற, அறிந்து வைத்திருக்கின்ற செய்திகள் ஒருவரை நாம் சந்தேகப்பட தூண்டினாலும் அந்த மீதி இருக்கின்ற ஒரு சதவீதத்திற்காக நாம் அவர்களை நம்ப வேண்டும். ஒருவேளை அந்த ஒரு சதவீதத்தை நாம் ஒரு சதவீதத்திற்காக நான் நம்பும் பொழுது நாம் யூகித்த யூகம் பொய்யாகிவிட்டால் நாம் இறுதி வரை நாம் அன்பு செய்தவர்களை நம்பினோம் என்ற காரணத்திற்காக அந்த உறவு வலுப்படுகிறது. ஒருவேளை ஒருவேளை நாம் சந்தேகப்பட்டது உண்மையாகிவிட்டால் கூட என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்களே, இவர்களது நம்பிக்கைக்கு நான் துரோகம் செய்து விட்டேனே என்று மனம் வருந்தி அந்த விரிசல் ஏற்பட்ட உறவு மீண்டும் கூடவும் அந்த உறவு புதுப்பிக்கப்படவும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஏன் இப்படி நம்ம நம்பணும்? நமக்கு துரோகம் செய்பவர்களை தொண்ணூறு சதவீதம் நமக்கு தெரிந்த உண்மையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நாம் நாம் அன்பு செய்பவர்கள் நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தாலும் கூட நாம் ஏன் நம்ப வேண்டும் அப்படின்னா, அதற்கு அடித்தளமாக இருப்பது கடவுள் நம்மீது வைத்துள்ள நம்பிக்கை. கடவுள் நம்மீது வைத்துள்ள நம்பிக்கை. இன்றைய முதல் வாசகத்தில் இந்த வாரம் முழுக்க நாம் வந்து ஆமோஸ் இறைவாக்கினுடைய நூலிலிருந்து நாம் முதல் வாசகத்தை வாசிக்க கேட்கிறோம். ஆமோஸ் இறைவாக்கினர் மூலமாக கடவுள் இஸ்ரேல் மக்களை தேடி வந்து அவர்களிடம் பல முறை அவர்களுக்கு நினைவூட்டுகிறார். இஸ்ரேல் மக்களை, நான் உங்களை நான் உங்களை மீட்டேன், நான் உங்களுக்கு எல்லாவித ஆசீர்வாதங்களையும் தந்தேன், ஆனால் நீங்கள் பிற தெய்வங்களை நாடி போகிறீர்கள். இந்த வாரம் முழுவதும் அவர்களை பார்த்து சாபங்களை விடுகிறார். நான் உங்களை அழிக்கப் போகிறேன், உங்களை இந்த இடத்திலிருந்து பிடுங்கி வேறு வேரோடு எறிய போகிறேன் என்றெல்லாம் பயமுறுத்துகிறார் ஆண்டவர். ஆனால் பயமுறுத்தினாலும் சிறிது காலத்திற்கு பிறகு ஆண்டவர் மீண்டும் அவர்களை தேடி வருகிறார். மீண்டும் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து அவர்களுக்கு மறு வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதரர்களை, சகோதர சகோதரிகளை, திருமுழுக்கினால் நாம் பெற்றுக்கொண்ட அருள் வாழ்விற்கு ஏற்றவர்களாக நாம் ஒருவருமே நூறு சதவீதம் உண்மையாக இருப்பதில்லை. எல்லோரும் தவறு செய்கிறோம் ஏதோ ஒரு வகையில். ஆனால் எத்தனை முறை நாம் தவறு செய்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, தந்தையாகிய கடவுள், தூய ஆவியார், மூவொரு இறைவனாகிய அவர் நம்மீது வைத்த நம்பிக்கையை ஒரு நாளும் எடுப்பதில்லை. என்றாவது ஒரு நாள் என் மகனாகிய இவர், என் மகளாகிய இவள் தன் பாவ வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் மாறி என்னை பற்றி கொள்வார்கள். அந்த நம்பிக்கையில்தான் கடவுள் மீண்டும் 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 உங்களையும் என்னையும் தேடி வருகிறார். தமது அன்பாலும் இரக்கத்தாலும் அரவணைப்பாலும் நம்மை ஏற்றுக்கொள்கிறார். அப்படிப்பட்ட இறைவன் நம்மீது நம்பிக்கை வைக்க தவறாத போது நீங்களும் நானும் அந்த இறைவன் மீது நம்பிக்கை வைக்க தவறக்கூடாது. அதே சமயத்தில் அந்த இறைவனது நம்பிக்கையால் ஊட்டம் பெற்ற நாம், புத்துணர்வு பெற்ற நாம், நம்மை அன்பு செய்பவர்களை, நாம் அன்பு செய்பவர்களை நம்ப தயங்கக்கூடாது. அந்த வரத்தை இன்று புனித பதுவை அந்தோணியாரின் பரிந்துரையால் இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும். நம் குடும்பத்தை, நம் உறவுகளை, நம் நட்புறவுகளை, நாம் கொண்டிருக்கும் எல்லா உறவுகளிலும் இறைவன் இந்த நம்பிக்கையின் அருளை நிறைவாக நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஊற்ற வேண்டும் என்று மன்றாடியவர்களாக இத்திருப்பலியில் தொடர்ந்து பயணிப்போம். கிறிஸ்துவின் திரு உடலும் திரு இரத்தமும் நமக்கு அந்த நம்பிக்கையின் அருளை நிறைவாக வழங்குவதாக. ஆமேன்.